கனடாவில் அறிமுகமாகும் புதிய மருந்து, தமிழ் வைத்தியர் வெளியிட்டுள்ள அறிவுறுத்தல். கனடாவில் உடல் எடையினை குறைக்கும் மருந்து வகைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கனேடிய உடற்பருமன் அதிகரிப்பு சிகிச்சை பிரிவின் மருத்துவர் சஞ்சீவ் சொக்கலிங்கம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் உடல் எடை குறைப்பு மருந்து வகை கனடாவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இரத்த அழுத்தம், நீரிழிவு, தூக்கமின்மை போன்ற நோய் நிலைமைகளை எதிர்நோக்கும் உடல் எடை கூடியவர்களுக்கு இந்த மருந்து பயன்படுத்தப்பட உள்ளது. எவ்வாறாயினும் உடலை அழகுபடுத்தும் நோக்கிற்காக இந்த மருந்து பயன்படுத்தப்படாது என்றும் மருத்துவர் சஞ்சீவ் தெரிவித்துள்ளார். மிதமிஞ்சிய அளவில் எடை கூடியவர்களின் எடையினை குறைப்பதற்கு வெகோவி என்ற மருந்து வகை இவ்வாறு பயன்படுத்தப்பட உள்ளது. உண்மையான மருத்துவ காரணங்களுக்காக மட்டும் இந்த மருந்து பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் டாக்டர் சஞ்சீவ் சொக்கலிங்கம் தெரிவித்துள்ளார்.